ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 20. நேதம் யசோ ரகுபதே சுர யாக்ஞயாத் லீலா தனோர் அதிக சாம்ய விமுக்த தாம்ன ரகேஷாவதோ ஜலதி பந்தனம் அஸ்திரபூகை கிம் தஸ்ய சத்ருஹனேன கபயக சகாயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, இதம் இவ்வெல்லா, யஷ புகழ், ரகுபதே பகவான் ஸ்ரீராமரின், சுர யாஜ்ஞயா தேவர்களின் பிரார்த்தனைகளால், ஆத்த லீலாதனோ அவரது ஆன்மீக உடல் எப்போதும் பற்பல லீலைகளில் ஈடுபட்டிருக்கிறது. அதிக சாமிய விமுக்த தாம்ன அவரை விட உயர்ந்தவரோ அவருக்கு சமமானவரோ ஒருவரும் இல்லை. ரக்ஷவத ராட்சசனை ராவணனை கொன்று, ஜலதி பந்தனம் சமுத்திரத்தில் பாலம் அமைத்து, அஸ்திரபூகை வில்லுடனும் அம்புகளுடனும், கிம் அல்லது தஷ்ய அவரது, சத்ருஹனேன எதிரிகளை கொல்வதில், கபய வானரங்கள், சகாய உதவியாளர்கள். டிரான்ஸ்லேஷன். தேவர்களின் வேண்டுகோளின்படி அம்பு மழையால் ராவணனை கொன்றதாலும் சமுத்திரத்தில் பாலம் அமைத்ததாலும் பகவான் ஸ்ரீராமருக்கு கிடைத்த புகழ் பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரருடைய உண்மையான புகழை குறிப்பிடுவதாகாது. அவரது ஆன்மீக உடல் எப்போதும் பற்பல லீலைகளில் ஈடுபட்டுள்ளது. பகவான் ஸ்ரீராமருக்கு இணையானவரோ அல்லது அவரை விட உயர்ந்தவரோ ஒருவரும் இல்லை. எனவே ராவணனை ஜெயிக்க வானரர்களின் உதவியை ஏற்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேதங்கள் ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தம் 6.8 இவ்வாறு கூறுகிறது. ந தஸ்ய காரியம் கரணம் ச வித்யதே ந தத் சமஸ்ச அப்யதிகஸ்ச திருஷ்யதே பராஸ்ய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே ஸ்வபாவகி ஞான பலக்ரியா ச. பரமபுருஷ பகவான் செய்யக்கூடியது எதுவுமில்லை. அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமில்லை. ஏனெனில் அனைத்தும் அவரது பலதரப்பட்ட சக்திகளால் தானாகவும் ஒழுங்காகவும் நடக்கிறது. இதுவே மேற்கூறிய ஸ்வேதாஸ்வர உபனிஷ ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் செய்ய வேண்டியது எதுவுமில்லை. ந தஸ்ய காரியம் கரணம் ச வித்யதே. பகவான் செய்வதெல்லாம் அவரது லீலைகளே. பகவான் யாருக்கும் கடமைப்பட்டு எந்த கடமைகளையும் செய்ய வேண்டியதில்லை. இருந்தாலும் அவர் பக்தர்களை காப்பது போலவும் எதிரிகளை கொல்வது போலவும் காணப்படுகிறார். பகவானை விட சக்தியுள்ளவர் யாரும் இல்லை என்பதால் யாரும் அவருக்கு எதிரியாக இருக்க முடியாது. ஆனால் லீலைகள் புரிந்து இன்புற விருப்பம் கொள்ளும் போது பகவான் இந்த ஜட உலகத்திற்கு வந்து ஒரு மனிதனைப் போல செயல்பட்டு பக்தர்களை மகிழ்விப்பதற்காக புகழுக்குரிய அற்புதங்களை நிகழ்த்துகிறார். பலவகைப்பட்ட செயல்களில் பகவான் வெற்றி பெறுவதை காண பக்தர்கள் எப்போதும் விருப்பமுள்ளவர்களாக உள்ளனர். எனவே தன்னையும் அவர்களையும் திருப்திப்படுத்துவதற்காக பகவான் சில சமயங்களில் ஒரு மனிதனைப் போல செயல்பட சம்மதித்து அசாதாரணமான அற்புத லீலைகளையெல்லாம் நிகழ்த்துகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.